ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆயிஷா. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம தமிழக அரசுடைய ஸ்கீமில் ஒன்று தான் RTE அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, எல்கேஜி அதாவது ப்ரிகேஜிலேருந்து வந்து குழந்தைகளை வந்து இந்த RTE மூலயமா நம்ம வந்து பள்ளிக்கூடத்தில் வந்து சேர்த்துக்க முடியும். அதாவது தனியார் பள்ளிகளில். அப்படி தனியார் பள்ளிகளில் குழந்தைகளை சேர்க்கும் போது அவங்களுக்கு வந்து நம்ம வந்து பணம் கட்ட தேவையில்லை. அது வந்து ஃப்ரீ எஜுகேஷனாக அவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதுக்கான இடஒதுக்கீடுக்கு கவர்மெண்ட்டே அவங்க ஸ்கூலுக்கு வந்து பே பண்ணிடுவாங்க. ஸோ நம்ம குழந்தைங்க வந்து ஃப்ரீயாக படிச்சுட்டு ஃபிஃப்த் வரைக்கும் வெளில வந்துடுவாங்க. ஸோ இந்த வருஷத்துக்கான கல்வி ஆண்டில் பார்த்தீங்கன்னா இது சம்மந்தப்பட்ட ஸ்கீம் வந்து இன்னுமே வந்து தொடங்கப்படவே இல்லை. பள்ளிகளே ஓப்பன் ஆகி குழந்தைங்கள்லாம் வந்து ஸ்கூல் போக ஆரம்பித்த இந்த நிலமையில கூட ஏன் இன்னும் RTE வந்து ஓப்பன் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி கொஷின் வந்து எழுப்பப்பட்டிருக்கு. ஸோ இந்த RTE விவகாரம் குறித்து பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் பேசுகையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த RTE ஸ்கீமுக்கு வந்து நம்ம மத்திய கவர்மெண்ட் இருக்காங்க இல்லையா, ஸோ நம்ம மத்திய அரசு இது வரைக்கும் வந்து நிதி வந்து விடுவிக்காமல் இருக்காங்களாம். ஸோ அது நிதி விடுவிக்காத காரணம் தான் இந்த RTE வந்து இது வரைக்குமே திறக்காததுக்கு ஒரு மெயின் ரீசனாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த RTE விவகாரம் குறித்து செய்தியாளர்கள்ட்ட பேசின நம்ம வந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து இப்போ அவங்க அதாவது செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு வந்து இது மாதிரியான ஒரு பதிலை தான் வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது மத்திய கவர்மெண்ட்லேருந்து நிதி வந்து விடுவிக்காதது தான் இதுக்கு மெயின் ரீசன் அப்படிங்கிறதையும், ஸோ RTE திட்டத்துக்கு மத்திய அரசிடமிருந்து கிட்டத்தட்ட 600 கோடி வந்து வரவேண்டி இருக்குதான். ஸோ அதையுமே வந்து அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த அமௌண்ட் வந்து இது வரைக்கும் நமக்கு வந்து ரிசீவ் ஆகலை, நம்ம தமிழக அரசுக்கு இது வரைக்கும் ரிசீவ் ஆகலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த RTE திட்டத்துக்கு நிதி ஒதுக்காதது தொடர்பாக மத்திய அரசுக்கு எதிராக வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வந்து தொடரப்பட்டிருக்கு அப்படிங்கிற விவகாரத்தையும் நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க. நம் மூத்த வழக்கறிஞரான வில்சன் இருக்காங்க இல்லையா, ஸோ அந்த வில்சன் அவர்களின் மூலமாக தான் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வந்து தொடரப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர்கள் மத்தியில் பேசும்போது நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து விளக்கம் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இது குறித்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் எடுத்து மேக்ஸிமம் இன்னும் ஒரு 2 or 3 டேஸில் கண்டிப்பாக வந்து RTE வந்து விடுவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் நம்பிக்கை தரும் விதத்தில் நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதன்படி RTE scheme வந்து கூடிய விரைவில் வந்து திறக்கப்படும். நீங்கள் எல்லா ப்ரூஃப்மே ரெடியாக வச்சுக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்தெந்த ஸ்கூலில் வந்து அலாட் கொடுக்குறாங்களோ அந்த ஸ்கூலில் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து போட்டுக்கலாம். ஓகே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. Okay, thank you, bye.